கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்று யாக்கோபு சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு காண்பித்த தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல என்கிற ஒரு எண்ணம், ஒரு நினைவு, ஒரு உணர்வு நமக்கு வேணும். அல்லேலூயா. நாம் எங்கேயோ தூசியிலையும் குப்பையிலையும் கிடந்த நம்மை கர்த்தர் அவருடைய தயவை நமக்கு காண்பித்து, அவருடைய சத்தியத்தை நமக்கு காண்பித்து, நம்மை தூக்கி எடுத்து, நம்மை ஆசீர்வதித்து, நம்மை விடுவித்து, நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபு அதை உணர்கிறார். யாக்கோபு தாயின் தகப்பனிடத்தில் இருக்கும்போது ஒரு எத்தனாக, சகோதரனுக்குரிய ஆசீர்வாதங்களெல்லாம் சுதந்திரிக்கிறவனாக, சின்ன சின்ன காரியத்திலெல்லாம் தவறுகிறவனாக இருந்தார். ஆனால் யாக்கோபு எல்லாரையும் விட்டு பிரிந்து செல்லும்போ தேவன் காண்பித்த தயவின்படி நடந்தார். தேவன் காண்பித்த சத்தியத்தின்படி நடந்தார். அல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவன் காண்பித்த தயவின்படி நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். தேவன் காண்பித்த சத்தியத்தின்படி நாம் நடக்கும்போது நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நமக்கு தோன்றுகிற வழியில நாம செல்லும் போது, நம்முடைய நினைவுகளின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை வெறுமையான நிலைமையாக காணப்படுகிறது. தேவன் காண்பித்த தயவின்படி நாம் நடக்கும்போது, தேவன் காண்பித்த சத்தியத்தின்படி நாம் நடக்கும்போது, வெறும் கையும் கோலுமாய் இருந்தாலும் கர்த்தர் இரண்டு பரிவாரங்களுடையவனாக ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வெறுமையான நிலைமையில் இருக்கிறீர்களோ, எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ, இதற்கு அடுத்து ஒன்றுமே இல்லை என்ற நிலைமையில் இருக்கிறீர்களோ, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீர் காண்பிக்கிற தயவின்படி நடக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் காண்பிக்கிற சத்தியத்தின்படி நடக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று நாம் ஒப்பு கொடுக்கும் போது வெறுமையான நம்முடைய வாழ்க்கை, வறுமையான நம்முடைய வாழ்க்கை நிறைவான ஒரு வாழ்க்கையாக மாறும், செழிப்பான ஒரு வாழ்க்கையாக மாறும், கனமான ஒரு வாழ்க்கையாக மாறும், மேன்மையான ஒரு வாழ்க்கையாக மாறும். சிறந்தவர்களாய் நம்மை மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. யாக்கோபு தேவன் காண்பித்த தயவின்படியும் தேவன் காண்பித்த சத்தியத்தின்படியும் நடக்க ஆரம்பித்த பிற்பாடு எந்த சகோதரனை ஏமாற்றினாரோ அதே சகோதரனுக்கு வெகுமானங்களை கொடுக்கிறார். எந்த சகோதரனுக்கு பயந்து ஓடினாரோ அதே சகோதரனோடு போய் ஐக்கியமாகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே தேவன் காண்பிக்கிற தயவு, தேவன் காண்பிக்கிற சத்தியத்தின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் உள்ளவைகளாக மாறும், நம்முடைய வாழ்க்கை நிறைவுள்ளவைகளாக மாறும், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாம் அற்று போகும். அதுதான் அந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நாம என்ன நினைக்கணும் நினைக்கணும் இதற்கு எவ்வளவேன்னு நான் என்ன இல்லை, பாத்திரன் அல்ல. அநேக ஊழியர்களுக்கு நான் நல்ல ஊழியம் செய்கிறேன், என் ஊழியத்துல வல்லமை பயங்கரமா விளங்குது, கிரியைகள் நிறைய நடக்குது, ஆத்துமாக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு ஒரு தற்பெருமை, நிறைய பரிசுத்தவான்களுக்கு நான் பரிசுத்தமா இருக்கிறேங்கிற ஒரு தற்பெருமை, நிறைய விசுவாசிகளுக்கு நான் நிறைய நேரம் வேதத்தை வாசிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், நான் நிறைய ஜெபம் பண்றேன், நான் நிறைய அதை பண்றேன் இதை பண்றேன்னு ஒரு சுய பெருமை, தற்பெருமை, இது நம்மிடத்தில் அறவே காணப்படக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், எந்த ஒரு ஊழியராக இருக்கட்டும், எந்த ஒரு விசுவாசியாக இருக்கட்டும், நாம் யாக்கோபை போல, கர்த்தாவே நீ காண்பித்த தயவுக்கும் நீ காண்பித்த சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல என்று ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் இன்னும் அதிகமாய் அவருடைய தயவை நமக்கு காண்பிப்பார், அவருடைய சத்தியத்தை நமக்கு காண்பிப்பார், அவருடைய வழியில் நம்மை நடத்துவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், அவர் நம்மை உயர்த்துவார், அவர் நம்மை பெருக பண்ணுவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் காண்பித்த தயவின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் காண்பித்த சத்தியத்தின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய கண் கண்ட காரியங்களில் நடக்காதையுங்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவன் காண்பித்த தயவின்படிதான் நாம் நடக்க வேண்டும். அவர் காண்பித்த சத்தியத்தின்படிதான் நாம் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் அனுகூலமான காரியங்களை செய்வார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் காண்பித்த காரியங்களில் அல்ல, நம்மோடு கூட இருக்கிறவர்கள் காண்பித்த காரியங்களில் அல்ல, தேவன் காண்பித்த காரியங்களில், தேவன் காண்பித்த தயவு தயவுகளின்படி, தேவன் காண்பித்த சத்தியத்தின்படி, தேவன் காண்பித்த தயவின்படி, தேவன் காண்பித்த வழியில் நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். எவ்வளவோ நாள் நான் காத்திருக்கிறேன், இன்னும் ஒரு அற்புதம் ஒரு மாற்றம் நடக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தாவே, இதுவரைக்கும் நான் எப்படியோ வாழ்ந்துட்டேன், இன்றிலிருந்து நீர் காண்பிக்கிற தயவின்படி, நீர் காண்பிக்கிற சத்தியத்தின்படி நடக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அதற்கு நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல என்று சொல்லி நம்மை தாழ்த்தி அவருடைய வழியில் நாம் நடக்கும்போது வெறுமையாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி, நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி, நம்முடைய வறுமைகள், நம்முடைய வெறுமையான சூழ்நிலைகள், நம்முடைய தோல்வியான துன்பமான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி வெற்றியை, கனத்தை, மேன்மையை, நிறைவை, ஆசீர்வாதத்தை, செழிப்பை, பரிசுத்தத்தை, உயர்வை கர்த்தர் கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். மகிமையின் மேல் மகிமையை கட்டளையிட்டு நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின்படி நடந்து நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பெரிய கிருபையினால் கர்த்தாவே, உமது அடியார்களாக எங்களுக்கு நீர் காண்பித்த தயவுக்காக, சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். நீர் காண்பித்த சத்தியத்தின்படியும், நீர் காண்பித்த கர்த்தாவே தயவின்படியும், நீர் காண்பித்த வழிகளில் நடக்கிற ஒரு பெரிய கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. யாக்கோபுக்கு நீர் காண்பித்த தயவு, சத்தியம் கர்த்தாவே, யாக்கோபுடைய வாழ்க்கையில் உள்ள வெறுமைகள் எல்லாம் மாற்றி கர்த்தாவே இரண்டு பரிவாரமுடையவர்களாய் மாற்றி நீரை ஆசீர்வதித்தீரு. அதே போல உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய தயவின்படியும் உம்முடைய சத்தியத்தின்படியும் உம்முடைய வழியில் நடந்து குறைவில்லாத ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட நீர் இறங்கி கிருபை செய்யும், ஆசீர்வதியும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.